ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா செங்கல் வந்து சூளையில எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறாங்க, செங்கல் எப்படி செய்கிறாங்க அப்படின்றத பற்றி தான் இன்றைக்கி வீடியோ. ஆக்சுவலாக இது பார்த்தீங்கன்னா எங்கள் ஒய்ஃபோட வந்து அவங்க அப்பா அம்மா வச்சுருக்கக்கூடிய அந்த செங்கல் சூளை தான் இது. அந்த இடத்துல செங்கல் வந்து எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறாங்க அப்படின்ட்டு என் ஒய்ஃப் கூட இன்றைக்கி அங்கே போயிருந்தோம். ஒரு நல்ல என்டர்டெயின்மெண்ட்டாக இருந்தது. ஆக்சுவலாக பார்த்தீங்க அப்படின்னா செங்கல் வந்து கரெக்டான ஒரு நேர்த்தியான பதத்தில் எடுத்து தான் என்ன பண்ணுவாங்கன்னா ப்ரிப்பேர் பண்ணுறாங்க. இந்த இடம் பார்த்தீங்க அப்படின்னா கடலூரில் திருவந்திபுரம் ரோட்டில் வந்து வானமாதேவி அப்படின்ற பிளேஸில் தான் இருக்குது. இந்த இடத்துல நிறையா பேர் பார்த்தீங்க அப்படின்னா செங்கல் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. செங்கல் கல்லில் இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா இந்த இடம் ஃபேமஸாக இருக்குது. வானமாதேவி கடலூரில் வந்து இருக்குது. சரிங்களா? ஆக்சுவலாக வந்து பாருங்கள், ஃபஸ்ட்டு இந்த ஏரியா பார்த்தீங்க அப்படின்னா வெறும் வந்து ஒரு வயல் இருக்கிற மாதிரியான ஒரு இடம் தான். அந்த இடத்த வந்து தூரமாக நல்லா பிளேஸாக சுரண்டி விட்டுட்டு அங்கே வந்து இந்த மாதிரி மணலை கொண்டு வந்து இறக்கிடுவாங்க. செங்கல் செய்யக்கூடிய அந்த களிப்பு மண் இருக்குது இல்லையா, அந்த மண்ணை கொண்டு வந்து இறக்கிடுவாங்க. இதை வந்து ஒரு பதமாக வந்து தண்ணி விட்டு அதை வந்து மிதிக்கணும். ஃபஸ்ட்டு அதை மிதித்து அதை ஒரு பதமாக வந்து கொண்டு வந்து விட்டுருவாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா மண்வெட்டியை வச்சு நல்லா வந்து கிளறி விடுவாங்க. சரிங்களா? பாருங்கள், இந்த மாதிரி மண்வெட்டி வச்சு கிளறதுக்கு பிறகு இதை வந்து ஒரு அச்சு வச்சுருப்பாங்க. இப்போது செங்கல் செய்கிறதுக்கு வந்து லேட்டஸ்ட்டாக மெஷின் இருக்குது. பழைய மெத்தடு பார்த்திங்கன்னா அச்சு, பெரிய பெரிய இடங்களில் மெஷின் இருக்கும், சின்ன இடங்களில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அச்சு இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ஹேண்ட்மேடு தான். இப்போ இந்த மாதிரி அச்சில் வந்து என்ன பண்ணுவாங்க, அந்த களிப்பு மண்ணை வந்து மட்டமாக வந்து என்ன பண்ணிடுறாங்க, அப்படியே வச்சு வழிக்கிறாங்க. பாருங்கள், இதுதான் கல் அறுக்கிறது. இந்த மாதிரி பண்ணதை கொண்டு போய் கவுத்து விட்டுருவாங்க. வெயிலில் நல்லா வெயில் அடிக்கக்கூடிய ஒரு இடமா இருக்கணும். அந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நல்லா அதை காய விடுறாங்க. காய விட்டுட்டு ஒரு சைடு காஞ்சதும் அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இன்னொரு சைடு வந்து அதை டேர்ன் பண்ணி விடுவாங்க. இது வந்து வேகமாக திருப்பக்கூடாது, கரெக்டான பார்த்து பொறுமையான பாத்தில் திருப்பணும். ஏன்னா இது வந்து அருவண கல் தான், இது வந்து வேகாத கல். இந்த நேரத்தில் இது வந்து போல் போலாக கொட்டிடும். அதனால் இதை நல்லா காய வச்சுட்டு அதன் பிறகு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஒரு பக்கம் காஞ்சதும் இன்னொரு பக்கம் வந்து அழகாக அப்படி திருப்பி விடுவாங்க. இந்த டயத்தில் மழை வரக்கூடாது. முக்கியமாக மழை இல்லாத டைம் வந்து ரொம்ப நல்ல டைமு. அப்போ தான் வந்து இந்த மாதிரி காய விட முடியும். பாருங்கள், இந்த மாதிரி கவுத்து விட்டுருவாங்க. இது ஃபுல்லாக வந்து நல்லா காய விடுவாங்க. நல்லா காஞ்சி ட்ரை ஆகணும். அப்படி ட்ரை ஆன பிறகு தான் அதை கொண்டு போயிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா அடுக்குவாங்க. ஒரு ஸ்ட்ரைட்டான ஒரு இடமா பார்த்து கரெக்டாக வந்து அடுக்குவாங்க. அதுக்கப்புறமா அதை என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு சின்ன ஒரு வண்டி மாதிரி ஒன்று வச்சு, இல்லை உங்களுக்கு தேவையான ஒரு மூவபிளாக இருக்கக்கூடிய ஒரு ட்ரக்கு மாதிரியோ இல்லை வண்டி மாதிரியோ வச்சு என்ன பண்ணலாம் அப்படின்னா அதை கொண்டு போய் அழகாக அடுக்கிடுவாங்க. இன்னொரு இடத்துல கொண்டு போயிட்டு அடுக்கிடுவாங்க. ஏறக்குறைய பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 2.5 லட்சத்துலேருந்து ஒரு 3 லட்சம் கல் வரைக்கும் இந்த மாதிரி வந்து கொண்டு போய் அடுக்குவாங்க. அதாவது சூளை போடுறதுக்கு முன்னாடி சூளை வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக போட மாட்டாங்க. ஒரு 2.75 லட்சம், ஒரு 3.5 லட்சம் வரைக்கும், 2.75லேருந்து ஒரு 3.5 லட்சம் வரைக்கும் கல்லை வந்து அவங்க கொண்டு போயிட்டு அடுக்கிட்டு அதன் பிறகு தான் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா சூளை போடுவாங்க. ஏன்னா விறகு சும்மா சும்மா கொண்டு வந்து வைக்க முடியாது, விறகு நிறைய தேவைப்படும். இப்போ ஆக்சுவலாக அந்த வெந்த கல் சொல்கிறோம் இல்லையா, அருவண கல்லுன்றது இந்த அறுத்தது. இதை கொண்டு போயிட்டு அவங்க சூளையில் நல்லா வேக வைப்பாங்க. அப்படி ஆக்கினா தான் அது வந்து கலர் ரெட்டிஷாக மாறுறதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கலர்லேருந்து அது அப்படியே சேஞ்ச் ஆகும். அப்போ என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு 3 லட்சம் கல்லை கொண்டு வந்து அடுக்கி வச்சுட்டு அதன் பிறகு அதை என்ன பண்ணுவாங்கன்னா அது வேக வைக்கிறதுக்காக, அதாவது அந்த விறகு கட்டைகள் உள்ளே சொருகிறதுக்காக அதை ஒரு ஃபார்மேட்டாக வச்சுருப்பாங்க. அது ஒரு ஃபார்மேட்டாக வந்து அடுக்குவாங்க. அந்த மாதிரி அடுக்குனா தான் வந்து கல் வந்து நல்லா வேகும். அப்படி வெந்தால் தான் கல் நல்லா க்ரிப்பு கொடுக்கும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி தான் சைடில் மர கட்டெல்லாம் சொருகி இருக்குது பார்த்தீங்களா? அந்த மாதிரி அது சொருகிற அளவுக்கு கொஞ்சம் ஸ்பேஸ் விட்டு ஸ்பேஸ் விட்டு இந்த மாதிரி அடுக்குவாங்க. கல்லை அடுக்கிட்டு நல்லா வேக விடுவாங்க. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா கல் நல்லா வெந்த பிறகு தேவையில்லாத கல்லெல்லாம் சலிச்சேட்டை எடுத்துருவாங்க. சரியாக வேகாத கல், கருகுனது அதெல்லாம் தள்ளி விட்டுட்டோம்னா இந்த மாதிரி நம்மளுக்கு கல் கிடைக்கும். சரிங்களா? உங்களுக்கு ஆக்சுவலாக கல் பாருங்கள், சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி குறைந்த விலையில் உங்களுக்கு கல் வேணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கடலூரில் உங்களுக்கு வானமதேவியில் கிடைக்குது. கான்டாக்ட் நம்பர் இந்த ஸ்க்ரீனில் தெரியிற நம்பர் கால் பண்ணுங்கள். குறைஞ்ச விலைக்கு உங்களுக்கு கல் கிடைக்கும். Thank you friends. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். Thank you.